இன்னைக்கு பார்க்க போகிறது ரத சப்தமி பூஜை. ரத சப்தமி பூஜை அப்படிங்கிறது வந்து தை மாதம் அமாவாசையிலிருந்து ஆரம்பித்து ஏழாவது திதி தான் சப்தமி திதி. இந்த சப்தமி திதியில் பண்ணக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா வந்து ரத சப்தமி பூஜை. ரத சப்தமி அப்படிங்கிறது வந்து யாருக்கு உண்டானது அப்படின்னா சூரிய பகவானுக்கு உண்டானது. சூரிய பகவானுக்கு ரெண்டு விசேஷங்கள் தை மாசத்துல ரொம்பவே சிறப்பு. தை பொங்கல் ஒன்று, இன்னொன்று ரத சப்தமி. ரத சப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவானினுடைய பிறந்த நாளாகும். ரத சப்தமி பூஜை வந்து தொழில முன்னேற்றம் அடையிறதுக்கும், தொழில் இருக்கு அது சரியாவே போகலை அப்படிங்கிறவங்களுக்கும், அரசாங்க வேலைக்காக எழுதி காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும், அரசாங்க வேலை திரும்ப திரும்ப எழுதி கிடைக்க மாட்டுக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் ரத சப்தமி பூஜை சிறப்பான ஒரு பரிகாரம். வந்து சூரியனுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அவருக்கு சம்பாத்திய காரகன் அப்படின்னு ஒரு பேரு. சூரியனுடைய வலு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜாதகமுமே சம்பாத்தியத்தில் குறைவில்லாம இருக்கும். தொழிலையுமே குறைவில்லாம நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு தொழில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புமே கிடைக்கும். சூரியனுக்கு வந்து சம்பாத்தியக்காரகன்ற ஒரு பேர் இருக்கு. இன்னொன்று வந்து அரசாங்கத்துக்கு சம்பந்தமுடையவரும் சூரியனே. சூரிய நாராயண மூர்த்திக்கு செய்யப்படுகின்ற இந்த பூஜையானது தொழில் முன்னேற்றத்திற்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பூஜையாக இருக்கும். அந்த பூஜை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து சூரியன் தன்னுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை தெற்கு நோக்கி கொண்டு வந்து பின் வடக்கு நோக்கி திருப்புகிறார். ஃபாஸ்டா தன்னுடைய உச்ச வீடான மேசத்தை நோக்கி சூரிய பகவான் வந்து நகர்ந்து செல்கிறார். அவ் அப்படி நகர்ந்து செல்லும்போது அந்த தை மாசத்திலிருந்து மேச மாதம் வரைக்கும், அதாவது சித்திரை மாதம் வரைக்குமே உள்ள பிறப்பெடுத்த ஆன்மாக்கள் நல்ல ஒரு தொழில் வலுவோடையே அவங்க ஒரு எந்த ஒரு தொழிலையும் உத்தியோகத்தில் இருந்தாலுமே தொழிலில் இருந்தாலுமே நல்ல ஒரு தொழில் வலுவோடையே இருப்பாங்க. அந்த தொழில் வலு ம மற்ற மாதங்களில் பிறக்கிறவங்களுக்குமே சூரியன் ஏதாவது ஒரு வகையில் வலுவடைந்து தொழில் வலுவை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். குறிப்பாக தை மாதத்துலேருந்து சித்திரை மாதம் வரையில் உள்ள இந்த நாலு மாதத்தில் பிறக்கவங்களுக்கு கட்டாயமாக ஒரு தொழில் வலு அப்படிங்கிறது வந்து இருக்கும். ரத சப்தமி பூஜை ரெண்டாக பண்ணணும். ஒன்று வந்து குளியல் பரிகாரம்னு ஒன்று உண்டு, அதுக்கப்புறம் பூஜை பரிகாரம் அப்படின்னு உண்டு. குளியல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுடைய சமித்து எருக்கன் இலை, இந்த ஏழு எருக்கன் இலை தான் இந்த ரத சப்தமி பூஜைக்கான பரிகாரம். இந்த எருக்கன்களையே ஒரு நாளைக்கு முன்னாடியே நல்லா பறிச்சுட்டு காம்பு பகுதியில் இருக்கக்கூடிய பாலை நீக்கி நல்லா தொடச்சிட்டு மறுநாள் காலையில் சூரிய உதயம் டைம், அதாவது சூரியன் உதயம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வித்தியாசமாக இருக்கும். டெய்லி காலண்டரில் வந்து ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்துக்கு கீழே சூரிய உதய நேரம்னு போட்டிருக்கும். அந்த சூரிய உதய நேரம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அதில் வந்து அக்யூரேட்டாக குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த நேரத்திலிருந்து ரெண்டு நாளிகை ரெண்டு நாளிகைக்கு உள்ளான உள்ள டைம், அதாவது ரெண்டு நாளிகை அப்படிங்கும்போது நாற்பத்தெட்டு நிமிஷம் வரும். சாதாரணமாக வந்து ஆறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அப்படிங்கிற டைமில் வந்து சூரியன் உதயமாகிறதுனா ஏழு இருபத்தி ரெண்டு, ஏழு இருபத்தி ஒன்று அந்த டைமுக்குள்ளே வந்து குளிக்கணும். எப்படி குளிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த எருக்க இலையை வந்து தலையில் ஒன்றும் கண்ணு பகுதியில் ரெண்டும், அதாவது நல்லா எருக்கங்கிலையில் அந்த பாலை நல்லா தொடச்சிக்கணும். ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி கண்ணு பகுதிகளில் வந்து ரெண்டு இலையும், தோள்பட்டையில் ரெண்டு இலையும், பாதத்தில் ரெண்டு இலையும் வச்சுக்கணும். ஆணாக இருந்தாச்சுனாக்கா அந்த தலையில் இருக்கிற எருக்க இலையில மேலே கொஞ்சோண்டு விபூதியும், பெண்ணாக இருந்தாச்சுன்னா தலையில் எருக்க இலை மேலே கொஞ்சம் மஞ்சளும் விட்டு தாமிரபரணி, வைகை, காவேரி இந்த மாதிரி புண்ணிய நதி தீரங்களில் குளிக்கலாம். அவங்க ஊரில் ஓடக்கூடிய நதி தீரங்களில் குளிக்கலாம். நதி தீரங்களில் குளிக்கலை, வீட்டில் தான் குளிக்க போகிறோன்னா கூட தண்ணியில் கங்கா, யமுனா, சரஸ்வதிங்கிற புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கிறதா நினச்சிட்டு அந்த ஜலத்தை வந்து நம்ம தலையில் கோரி விடணும். அப்போது ஒரு மூணு தடவை புண்ணிய நதியை நினச்சிட்டே எந்த பிறவியில் மனம், வாக்கு, சொல், செயல் அறிந்தும் அறியாமலும் முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்கணும் ரத சப்தமி தேவியே அப்படின்னு சொல்லிட்டு நீரை வந்து கோரி ஒரு மூணு தடவை ஊற்றி திரும்ப அவ்வளோ தண்ணியுமே குளிச்சிடணும். குளிச்சுட்டு நம்ம அந்த எருக்கு இலைக்கு இன்னொரு பேரும் உண்டு. என்ன அப்படின்னா அர்க்கபத்திரம் அப்படின்னு பேர். அந்த அர்க்கபத்திரத்தை கால்படாத அளவுக்கு எடுத்து வச்சிடணும். குளிச்சு முடித்த உடனே பண்ணக்கூடிய பூஜை பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா சென்னல் சோறு பரிகாரம். அந்த காலத்தில் சென்னல் அவிச்சு இடித்து சோறு பொங்கி சூரியனுக்கு படையல் வச்சாங்க. அதே தான் சென்னல் பரிகாரம். சென்னல் அரிசியில் சாதம் கிண்டி சூரியனுக்கு ஒரு நல்ல வெட்ட வழியில் சூரிய ஒளிப்படுற இடத்துல ஒரு தாம்பழத்தில் பூஜைக்கு வைப்போம்ல, பித்தளை செம்பு அல்லது பித்தளை கிண்ணம் வச்சுருப்போம்ல, அந்த பித்தளை கிண்ணத்தில் நம்ம பிரசாதம் வச்சுட்டு பூஜைக்குரிய செம்பு கலசத்தில் உள்ள நீரையும் கொண்டுட்டு போய் ஒன்று வீட்டில் பிள்ளையார் விநாயகர் பெருமானுடைய குட்டி சிலை இருந்தால் கொண்டுட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னானாக்கா மஞ்சள்லையோ இல்லை சாணியிலையோ பிடிச்சி பிள்ளையார் வச்சுட்டு பிள்ளையாருக்கு ரெண்டு அர்க்கம்புல் கொத்தி வச்சு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு பதினோரு ரூபா தட்சிணையும் அவருக்கு காணிக்கையாக வச்சு பிள்ளையார் அந்த இடத்துல உட்கார வச்சு, ஏன்னா முதல் பூஜை எந்த ஒரு பூஜையிலுமே விநாயகர் பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு அந்த பூஜையை பண்ணுறது மூலமாக தான் அந்த பூஜையினுடைய முழு பலன்களுமே கிடைக்கும். ஆக விநாயகர் பெருமானுக்கு முழுமையாக செய்யறத செஞ்சுட்டு சூரியனுக்கு வந்து பூஜை பண்ணணும். சூரியனுக்கு பூஜை பண்ணும்போது சென்னல் சோற்று படையலை வந்து அவருக்கு எடுத்து வச்சுட்டு பூஜை ரூம்ல இருந்து தண்ணி கொண்டு வந்தோம்ல, அந்த தண்ணி வந்து சூரிய பகவானை நினச்சி அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதா நினச்சி நம்ம ஒரு தாம்பழத்தட்டில் அந்த தண்ணியை வந்து வடிய விடணும். வடிய விட்டுட்டு அதுக்கு அர்க்கியம் அப்படின்னு பேர். சூரிய பகவான் வந்து அதில் வந்து குளிக்கிறாருன்னு அர்த்தம். அர்க்கியம் பண்ணிட்டு அந்த செஞ்சோற்று படையல் இருக்குல்ல, அது கிரகப்பலி அப்படின்னு நினச்சி கிழக்கு திசையை நோக்கி நைவேத்தியமாக கொடுத்துட்டு சூரிய பகவானை நினச்சி சூடன் காமிச்சு பூஜை பண்ணிட்டு மனசார குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து தம்பதி சமேதரா குழந்தைங்களோட விழுந்து வணங்கி சூரிய பகவானுடைய முழு ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். குடும்ப தலைவர் தலைவிக்கு மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்குமே சூரிய பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், திடகாத்திரமாக இருக்கும்.
நோய் நொடி இருக்காது, நோயற்ற வாழ்வு இருக்கும். பிள்ளைங்க வந்து கல்வி செல்வத்திலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தொழிலில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புமே கிடைக்கும். இந்த சூரிய பகவானுடைய மந்திரம் தெரியலையே அப்படின்னு சொன்னால் ஓம் ஆதித்தாய நம, ஓம் பாஸ்கராய நம, உலகத்துக்கெல்லாம் ஒளி தரும் சூரிய பகவானே போற்றி, உயிர்கள் வாழ ஆதாரமாக இருப்பவரே போற்றி. அந்த அவருக்கு என்னெல்லாம் மந்திரங்கள் பொருந்துமோ, மனசுல என்னெல்லாம் தோணுதோ, எப்படியெல்லாம் அவரை புகழ முடியுமோ அந்த மாதிரி புகழ்ந்து ஒரு பதினோரு தடவையோ இருபத்தோரு தடவையோ ஐம்பத்தோரு தடவையோ ஒன்றுமே தெரியாட்டா கூட ஓம் ஆதித்யாய நம அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பத்தோரு தடவை அவரை நினச்சி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நெட்டில் நம்ம சர்ச் பண்ணி பாருங்கள், ஆதித்ய ஹிருதயம்னு வரும். ஆதித்ய ஹிருதயம் வந்து போட்டு விடுங்க. ஆதித்ய ஹிருதயம் வந்து ராமனுக்கும் ராவணனுக்கும் ஏற்பட்ட போரில் வந்து அகத்தியர் வந்து ராமனுக்கு உபதேசம் பண்ணதான் ஆதித்ய ஹிருதயம். எதுலேயுமே ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அகத்தியர் வந்து ராமனுக்கு வந்து உபதேசம் பண்ணியிருப்பார். ஆதித்ய ஹிருதயத்தை நாம் வந்து அன்னைக்கு சூரிய பகவானுடைய பிறந்த நாள் அதுமா நம்ம கேட்கறது மூலமாகவும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்குமே நல்ல ஒரு தொழில் வலு அப்படிங்கிறது கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பிள்ளைங்க கல்வி செல்வத்திலையும் சிறந்து விளங்குவாங்க. ரத சப்தமி பூஜை இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தை மாதத்துலேருந்து ஏழாவது திதியாக ரத சப்தமி அப்படிங்கிறது வந்து வருது.